ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் 45. நந்தி சர்மா நலமடைந்த வரலாறு. நாம்தாரகன் சித்தமுனிவர்கிட்ட, ஐயனே, ஸ்ரீ குருவோட லீலைகளை நேரில் கண்ட தங்களுடைய புண்ணியம் அளவில்லாதது. உங்கள் மூலமாக இது எல்லாத்தையும் கேட்கறதுனால என்னோட ஜென்மா மேன்மையுற்றது. மேற்கொண்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லணும்னு பணிஞ்சு கேட்டோடனே சித்தமுனிவர் மறுபடியும் கதையை தொடர்ந்தார். நந்தி சர்மாங்கிற பேருடைய ஒரு அந்தணன் ஒருவன் வெண்குஷ்டத்தினால துன்பம் அடைஞ்சான். தன்னுடைய நோயை போக்கிக்கிறதுக்காக துல்ஜாப்பூரில் இருக்கிற அம்பா பவானியை 3 வருஷமாக ஆராதனை பண்ணான். ஒரு நாள் அம்பாள் வந்து கனவுல தோன்றி சந்தலா பரமேஸ்வரியை சரணமடையும்படி உத்தரவு விட்டார். அங்கே போய் 7 மாதம் தவம் பண்ணினான், தபசு பண்ணினான். ஒரு நாள் தேவி கனவுல வந்து, நீ பீமா அமரஜா சங்கமத்தில் இருக்கிற தங்கி இருக்கிற மும்மூர்த்திகளின் வடிவமான ஜெகத்குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை சரணமடைஞ்சா உன்னுடைய நோய் நீங்க பெறுவாயின்னு அம்பாள் சொன்ன உடனே பயங்கரமாக கோபம் வந்துடும் இவனுக்கு. நீ பெரும் தேவதைன்னு துல்ஜா பவானி சொன்னதுனால இங்கே வந்தேன், 7 மாதமாக தபசு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு சாதாரண மனுஷன்கிட்ட என்னை அனுப்புறியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு அம்பாளையே கேட்டான். உன்னால் முடிஞ்சா என்னுடைய நோயை சரி பண்ணு, அப்படி இல்லைனா இங்கேயே நான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். உடனே மறுநாளும் அதே கனவு வந்தது. அதோட கோவிலில் இருக்கிற பூசாரிக்கும் கனவுல தோன்றி அம்பாள் சொன்னால், அந்த நந்தி சர்மாவை இங்கேருந்து உடனடியாக அனுப்பிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த பூசாரியும் உடனே இவர்கிட்ட வந்து, நீ உடனே இங்கேருந்து போயிடுன்னு சொல்லிட்டார். வேறு வழியே இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி குருவை பார்க்கறதுக்காக ஸ்ரீமடத்துக்கு வந்த இந்த அந்தணன். ஸ்ரீ குரு அங்கே இல்லாததுனால ஸ்ரீ குருவுக்காக காத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். சங்கமத்திலேருந்து வந்துட்டு இருந்த ஸ்ரீ குரு கிட்ட உடல் வெண்குஷ்டத்தினால பாதிக்கப்பட்ட ஒரு அந்தணன் ஸ்ரீ குருவை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டது. ஸ்ரீ குருவும் அவன்கிட்ட வந்துட்டு, ஏனப்பா மனசில் சந்தேகத்தோடு நீ எதுக்காக இங்கே வந்த? அம்பாள்னாலேயே முடியாதது இந்த மனுஷனால் எப்படி முடியும்? சந்தேக பிராணிகளுக்கு ஏதாவது நினைச்சது நடக்குமா? மனசில் முழு நம்பிக்கை இருந்தாலொழிய கடவுளுடைய அருள் கிட்டவே கிட்டாது அப்படின்னு சொன்ன உடனே நந்தி சர்மா தன்னுடைய தவறை உணர்ந்தான். ஸ்ரீ குரு எல்லாமே தெரிஞ்சவர் அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சுது. அவர் உடனே நிலத்தில் விழுந்து வணங்கினான் ஸ்ரீ குருவை. ஐயனே, நான் ஒரு மூடன், என்னை மன்னிச்சிருங்க. அறியாமைங்கிற இருளில் மூழ்கி தங்களை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்காம எதோ நினச்சிட்டேன். இன்றைக்கி தான் என்னோடய வாழ்க்கையில் பொன்னான நாள். அதனால தான் உங்களை தரிசனம் பண்ணுற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. பாவியாக இருக்கக்கூடிய நான் நீங்கள் வந்து மாயைக்கு அப்பாற்பட்டவர், பரம்பிரம்ம ஸ்வரூபம்னு தெரிஞ்சிக்காமலே போயிட்டேன். இன்றைக்கி உங்களை தரிசனம் பண்ணதுனால பாவங்கள் எல்லாமே நசிஞ்சு போச்சு. தாங்கள் பூமியை காக்க வந்த ஒரு கங்கை போல எம்மை போன்ற பாவிகளை காக்க அவதாரம் பண்ணியிருக்கேன். கல்லானாலும் அகலியுடைய சாபம் ஸ்ரீராமன் பாதம் பட்ட உடனே அகலலையா? இதே மாதிரி உங்களுடைய பாதத்தை தொட்ட உடனே என்னுடைய பாவமெல்லாம் நீங்காதா? எனக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறமா இந்த நோய் வந்திருக்கு. இதை பார்த்த உடனே என் மனைவி என்னை வெறுத்து அவளுடைய தாய் வீட்டுக்கு போயிட்டா. என் வீட்டார் எல்லாருமே என்னை வெறுத்து துரத்திட்டாங்க. இதுக்கப்புறமா தான் நான் துல்ஜா பவானியையும் சந்தலா பரமேஸ்வரியும் சரணமடைஞ்சேன். அவங்களும் இந்த நோயை குணமாக்காமல் கைவிட்டுட்டாங்க. அதனால தான் இப்போ தங்களை வந்து சரணமடைஞ்சிருக்கேன். இந்த நோயை போக்கி எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க, இல்லைன்னா நான் இங்கேயே உயிரை விட்டுறேன்னு சொன்னான். உடனே ஸ்ரீ குரு சோம்நாதன் அப்படிங்கிற சீடனை அழைச்சி இவனை சங்கமத்துக்கு அழைச்சின்னு போய் அங்கே இருக்கிற சத்குலத்தில் தீர்த்தத்தில் நீராட சொல்லி சங்கல்பம் சொல்லி குளிக்க வச்சு அரச மரத்தை சுத்த வச்சுட்டு பழைய ஆடைகளை கட்டிட்டு எரிச்சிட்டு புதிய ஆடைகளை உடுத்தின்னு அங்கிருந்து இங்கே அழைச்சின்னு வா அப்படின்னு ஸ்ரீ குரு சொன்னார். ரெண்டு பேருமே சங்கமத்தை வந்து சேர்ந்த உடனே சத்குலத்தை தீர்த்தத்தில் நந்தி சர்மா குளித்தான். குளித்த உடனே அவனோட உடலில் இருந்த வெண்குஷ்டம் நோய் மறைஞ்சு போச்சு. அவன் உடம்பு தோற்றம் வந்து புதுசாக மாறிடுது, வேறு மாதிரி மாறிடுது. அரச மரத்தை சுற்றின உடனே அவனோட மேனி பொன்னிறமாக மாறிடுது. அதுக்கப்புறமா புதிய ஆடைகளை அணிஞ்சிட்டு பழைய ஆடையை எரித்த உடனே அந்த எரித்த இடம் சவுட்டு மண்ணாக மாறினது. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஸ்ரீமடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கே இருந்த எல்லாரும் நந்தி சர்மாவை பார்த்த உடனே திகைச்சு போனாங்க. நந்தி சர்மா ஸ்ரீ குருவை துதிச்சு நிலத்தில் விழுந்து வணங்கினான். ஸ்ரீ குரு அவன்கிட்ட, நீ என் நினச்சபடியே நடந்ததா? உன்னுடைய நோய் முற்றிலுமாக நீங்கிட்டதா? ஒரு முறை உடம்பு பூரா பரிசோதனை பண்ணி பாருன்னு சொன்னார். அவனும் உடம்பு பூரா பரிசோதனை பண்ணி பார்த்தான். கால் தொடையில் கொஞ்சோண்டு இருந்ததை கண்டுபிடிச்சான். அந்த அந்த நோய் கொஞ்சம் இருந்ததை கண்டுபிடிச்சான். உடனே ஸ்ரீ குரு கிட்ட, ஐயனே, தங்களுடைய கருணையினால என் உடல் முழுசும் இருக்கக்கூடிய நோய் போயிடுத்து, உடம்பும் பொலிவோடு ஆயிடுத்து. ஆனால் கால் தொடையில் மட்டும் கொஞ்சம் இருக்கே, கொஞ்சம் வெண்குஷ்டம் இருக்கே, அதை நீங்கள் எப்படியாவது சரி பண்ணணும், இதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி பயந்தான். அதையும் நீங்கள் தான் நீக்கி அருளணும்னு சொன்ன உடனே ஸ்ரீ குருமூர்த்தியும் சொன்னார், நீ மனிதனால் என்ன நடக்கும்னு சந்தேகப்பட்ட இல்லையா, உன்னுடைய நோய் முழுசாக குணமடையாததுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொன்னே நந்தி சர்மா சொன்னா, ஐயனே, அமுதத்தை நீர்னு நினச்சி பருகியதற்காக அது நம்மளை கொல்லுமா? அறியாமையினால் தொட்டா நெருப்பு சுடாதா? சந்தேகப்பட்டதுனால இயல்பு மாறிடுமா என்ன? உங்களுடைய இயல்பு வந்து இதனால் நிறைவேற்றி போச்சா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதற்கு குரு, இயல்பு மாறாது, பார்க்கிறவனுடைய கண்ணு குருடா இருக்குமானால் சூரியனும் சூன்யமாகத்தானே தெரியுமா? அதனால் மனுஷனால் ஆகிறது என்ன இருக்குன்னு என்னிடத்துல உனக்கு சந்தேகம் இருந்தது, அதனோட பயன்தான் இது. இது நீங்கள் வழி உண்டு. குரு மனிதர் அல்ல அப்படிங்கிற வேத கோட்பாட்டுகளோடு அதை விளக்கும்படி பாட்டு பாடு அப்படின்னு சொன்னார். அப்படி பாட்டு பாடுவாயானா இது நீங்கள் பெறுவாயின்னு சொல்கிறார். இதை கேட்டோடனே நந்தி சர்மா சொல்கிறான், அவரோட மணல் அடியில் விழுந்து தொழுது சொல்கிறான், படிப்பறிவே இல்லாதனா உங்களை எப்படி புகழ்ந்து பாடுவேன் ஐயனே, எனக்கு கருணை செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ரீ குருவும் அவனை வாய் திறக்க சொல்லி நாக்கில் கொஞ்சோண்டு விபூதி எடுத்து தெளிச்சார். ஞானம் கைவர பெற்ற நந்தி சர்மா கீழ் இப்போ சொல்கிற மாதிரி துதிக்க ஆரம்பித்தான் ஸ்ரீ குருவை. இந்த பாட்டை பாட ஆரம்பித்தான். ஹே பரமேஸ்வரா, நீரே அந்த பரபிரம்மம், நீரே யாவற்றையும் செயல்படும்படி செய்பவர், நீர் மும்மூர்த்திகளின் அவதாரம், நீரே ஆத்மா, நீரே இயற்கையின் குணங்களிலிருந்து பஞ்சபூதங்களை உருவாக்கி மாயையினால் வசப்பட்ட இந்த விரிந்த பரந்த அசையும் மற்றும் அசையா உலகை உண்டாக்கினீர். இவ்வுலகம் முழுவதும் அறிவினால் மேம்பட்டவன் மனிதன். ஆயினும் அவன் தாண்ட இயலாத சம்சார வலையில் விழுந்து பாவ புண்ணியங்களை செய்து கொண்டு இப்பிறவி சூழலில் சுழல்கிறான். எத்தனை கல்பங்கள் ஆயினும் இதிலிருந்து வெளிப்பட மாட்டான். ஒரு சமயம் நற்காரியங்கள் செய்து புண்ணியலோகம் சென்றாலும் அது தீர்ந்த பின் மழையினால் பூமியில் உணர்வாய் மனிதர்களாய் உட்கொள்ளப்பட்டு அந்த சக்தி ஆண்களின் விந்துவில் உயிராகி தாயின் கர்ப்பத்தில் விழுந்து 5 நாட்களில் ஒரு குமிழியாகி 15 நாட்களில் கடினமாகி ஒரு மாதத்தில் ஒரு மாமிச பிண்டமாக, 2வது மாதத்தில் தலையும், 3வது மாதத்தில் கழுத்தும், 4வது மாதத்தில் தோலும், பிறகு 5வது மாதத்தில் ரோமமும் நகமும், 6வது மாதத்தில் காற்றை சுவாசிக்கும் செய்யும் நவது துவாரங்களும், 7ஆம் மாதத்தில் அசைவு, 8வது மாதத்தில் ருச்சி முதலியன தோன்றும். 9வது மாதத்தில் நிறைவும் பெற்று தாயின் கர்ப்பத்தில் அவதிக்குள்ளானாலும் ஈசனை பாடி வேண்டுகிறேன். அடிக்கடி பிறந்தும் இறந்தும் பல இன்னல்களில் தோன்றியும் இன்று மறுபடி பிறக்க இருப்பவன் தலைகீழாக தொப்புள் குடையும் ஜவ்வும் மூடி நடுங்கி வெளியேறுகிறான். என்னை தூக்கி மேனிலை பெற செய்வீர், அதற்காக மறுபடி வேண்டுகிறேன். இவ்வாறு துதிப்பவன் பிரசவ நேரத்து காற்றழுத்தம் வெளியேறியதும் உள்ளே நிகழ்ந்ததையும் முன் நினைத்ததையும் மறந்து மாயையினால் மயங்கி அழுகிறான். பிறரை அண்டி வாழ்பவனாகி தன் வேதனையை கூற இயலாதவனாகி எழவோ நடக்கவோ இயலாதவனாகிறான். இவ்வாறு பிறந்த பின் மனித வாழ்வில் பாதி நாட்கள் தூக்கத்தில் கழிகின்றன. மீதி சில நாட்கள் இளமையும் படிப்பும் விளையாட்டுமாக கழிகிறது. அப்போதும் தம்மை எண்ணுவதில்லை. வயது முதிர்ந்த காலத்தில் உடல் பலவீனப்பட்டு ஏதும் செய்ய இயலாத நிலையில் உம்மை நினைக்க முடியவில்லை. இவ்வாறு மனித வாழ்வு உம்மை நினைக்க பாக்கியமற்று பல இன்னல்களிடையே சிக்கி தவிக்கின்றது. எனவே பிரபோ, என் மீது கருணை கூர்ந்து என்னை இப்பிறவி சூழலிலிருந்து காத்தருளுங்கள் அப்படின்னு இந்த கவிதையை பாடி நெகிழ்ந்து போனான் அந்த அந்தணன். மேலும் கவி பாடத் தொடங்கினான். இங்கு கூடியிருக்கக்கூடிய மனிதர்களே, இங்கே நம்மிடையே இருக்கக்கூடிய ஸ்ரீ குரு பரபிரம்ம ஸ்வரூபமே. அது மட்டும் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை, பரபிரம்ம ஸ்வரூபமே அவர். இவருடைய தரிசனத்தினால என்னுடைய பாவங்கள் எல்லாமே காட்டு தீயில இலைகள் மாதிரி எரிஞ்சிருது. இவருடைய பாத ஸ்பர்சத்தினால நான்முகனுடைய தலையெழுத்தும் கூட மாறிடும். ஒரு பொக்கிஷம் போல இவர் நமக்கு கிட்டியிருக்கார். ஆத்ம நலனை விரும்புபவர்கள் இவருக்கு போற்றி வணங்கி சேவை செஞ்சு நலம் பெறுங்கள். இவருடைய மேன்மையை இன்னதென்று சொல்லவே முடியாது. வாக்கிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவர் இவர். இவரோட மகிமையை வர்ணிக்க இயலவே இயலாது. வேதமே ஊமையாக போயிடுச்சு இவருடைய வர்ணனை பண்ணுறதுக்கு. இப்படி பேசிட்டு மேற்கொண்டு பேச முடியாமல் ஆனந்த கண்ணீர் பெருக பக்தி மேலிட்டு அப்படியே நிறுத்திட்டான். நந்தி சர்மா செஞ்ச இந்த துதிகளை மிக்க ஆனந்தமடைஞ்ச ஸ்ரீ குரு அங்கிருந்தவர்கள் எல்லார்கிட்டையும் இன்னைக்கு முதல் இவர் கவீஸ்வரன் அப்படிங்கிற அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பட்டமும் கொடுத்தார். தன்னுடைய உடலில் இருந்த சிறிதளவு வெண்குஷ்டமும் மறைஞ்சிட்டதை பார்த்த சந்தோஷப்பட்டார் நந்தி. அங்கேயே தங்கி ஸ்ரீ குருவுக்கு சேவையும் செய்ய ஆரம்பிச்சார். இப்படிப்பட்ட ஆச்சரியங்களையும் ஸ்ரீ குரு செஞ்சிருக்கார். தொடர்ந்து என்னென்ன ஆச்சரியங்கள் பண்ணியிருக்காருன்னு அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி.